கீதா பாஷ்யத்திலே நன்கு புகழ்ந்து பேசியிருப்பவர் ராமானுசர். அந்த ராமானுசர் தான் எந்தன் சேம வைப்பே. சேம வைப்புன்னா, சேமன்னா பாதுகாப்புன்னு அர்த்தம், வைப்புன்னா இந்த சேவிங்ஸ் டெபாசிட்னு சொல்லி சேமிச்சு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் வைப்புன்னு பேரு. அப்ப சேம வைப்புன்னா பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய சேவிங்ஸ் டெபாசிட்னு அர்த்தம். இந்த வைப்பு நிதின்லாம் சொல்றா இல்லையா பேங்க்ல, அந்த வைப்பு நிதி, அதற்கு தான் வைப்புன்னு பேரு. சேம வைப்புன்னா நாம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக ஏதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் போடணுமா, அல்லது ஆபத்தில் உதவுவதற்காக அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் டெபாசிட் போடணுமா, அப்படிப்பட்ட உண்மையான டெபாசிட் யாருன்னா ராமானுஜர் தானா. ஏன்னா ஒரு அவசரமா ஒரு மெடிக்கல் நீட் தேவைப்படுறதுன்னா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம கையில இருந்தா ஆபத்துல உதவும் இல்லையா. ஒரு அவசரமா பண தேவை ஏற்படுறதுன்னா சேவிங்ஸ் டெபாசிட்ல அக்கௌண்ட் இருந்ததுன்னா, அந்த பணம் இருந்ததுன்னா அது நமக்கு உதவும் அல்லவா. இதெல்லாம் உதவுமா இல்லையான்னு நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம ஹெல்த்துக்காக இன்சூரன்ஸ்ன்னு போடுறோம், ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வைத்தியம் பண்ணும்போது திடீர்னு என்ன சொல்லிடுறா, இந்த வியாதிக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இல்லைன்னு சொல்லிடுறா. பேங்க்ல பணமே போட்டு வைக்கிறோம், ஆனா லீவ் நாள்னு சொல்றோம், இல்லது ஏடிஎம்க்கு போய் பாக்குறோம், ஏடிஎம்ல பணம் இல்லை, அப்புறம் பேங்க்ல இருந்தே பணம் எடுக்க முடியல, ஜிபேன்னு பார்த்தா ஒர்க் ஆக மாட்டேங்கிறது. சரி கையிலையாவது ஹாட் கேஷ் வச்சுக்கலாமான்னு பார்த்தா திடீர்னு பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன் சொன்னா ஓவர் நைட் கையில இருக்கிற காசுக்கே மதிப்பில்லைன்னு போயிடுறது. கியூல போய் நின்றுட்டு இருக்கோம், அவ்வளவு காசு கையில வச்சாலும் கியூல போய் நிக்கிற நிலை வருகிறது. அதுலயும் ஒரு நாளைக்கு 10,000க்கு மேல கொடுக்க மாட்டோம்ல, எவ்வளவு விஷயம் பார்த்தோம். அப்போ இந்த பணமெல்லாம் நம்மளை காப்பாத்துமான்னு சொல்ல முடியாது. ஆனா எந்த சேம வைப்பே, எங்களுடைய க்ஷேமத்துக்காக எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கக்கூடிய வைப்பாக, ஒரு வைப்பு நிதியாக இருப்பவர் யாருன்னா ராமானுசர் மட்டும்தான். அவர்தான் என்னுடைய சேம வைப்பு என்று இந்த பாட்டிலே தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். எதை போன்ற சேம வைப்புன்னா, கிருஷ்ணன் என்ன பண்ணா, பாணாசுரனுக்கு உதவியாக எத்தனை பேர் வந்தாலும் எல்லாரையும் வீழ்த்தி, பாணாசுரனையும் வீழ்த்தி அனிருத்தன் உஷாவை காப்பாத்தினா இல்லையா, அது போலத்தான் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த அத்தனை துன்பங்களையும் தனி ஒருவராக போக்கி நம்மை ரட்சிக்கக்கூடியவர் ராமானுசர். அங்கே அனிருத்தனும் உஷாவும் சிறைப்பட்டு மாட்டிக்கொண்டார்கள். பாணாசுரன் உதவிக்கு பல பேர் இருக்கா, ஆனா கிருஷ்ணன் வந்து எல்லாரையும் வீழ்த்தினான். அந்த அனிருத்தன் உஷாவை போல நாம உலகியல் வாழ்க்கையில சிக்கின்னு இருக்கோம்னா ராமானுசர் என்ற ஒருவர் வந்து நம்முடைய எல்லா துன்பங்களையும் போக்கி நம்மை காக்கக்கூடிய சேம வைப்பாக இருக்கிறார் என்பது பாசுரத்தினுடைய தாத்பரியம். ஆக கார்த்திகையான், கரிமுகத்தான், கனல், முக்கண்மூர்த்தி, மோடி, வெப்பு 6 பேரும் பாணாசுரனுக்கு உதவிக்கு வந்தவாள்லாம் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார்கள். இந்த நிலையில் பாணாசுரன் மனம் திருந்தி ஆகா மூலகத்தையும் படைத்தவனேன்னு சொல்லி துதி செய்ய, அந்த துதிக்காக மனம் வந்து பாணாசுரனையும் மன்னித்த புனிதமான கிருஷ்ணன் தீர்த்தன் இருக்கிறானே, அவனை கீதா பாஷ்யத்தில் புகழ்ந்த ராமானுசர் அவர்தான் நமக்கு சேவிங்ஸ் டெபாசிட் சேம வைப்பாக இருக்கிறார்.